ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் எடுத்துக்காட்டு 6.1. கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறையை பயன்படுத்தி தானியங்கி பண வழங்கும் இயந்திரத்தில் ஏடிஎம் பணம் முதலீடு செய்வதற்கு பொருத்தமான செயல் வழி படத்தை உருவாக்கு. நம்ம செயல் வழி படம் போடணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். உள்ளீடுன்னு ஃபஸ்ட்டு கடன் அட்டையை தேய்க்கவும், செயல்முறைகள் இது கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது வங்கியை தேர்வு செய்யவும், மூணாவது மொழியினை தேர்வு செய்யவும், நாலாவது ஏடிஎம் ரகசிய எண்ணை உள்ளீடு செய்யவும், அஞ்சாவது பண முதலீட்டை தேர்வு செய்யவும், ஆறாவது பணம் முதலீட்டு வகையை தேர்வு செய்யவும், ஏழாவது வங்கி கணக்கு வகையினை தேர்வு செய்யவும், சேமிப்பு நடப்பு, எட்டாவது பணம் செலுத்தியதை உறுதி செய்யவும், ஒன்பதாவது வங்கி கணக்கில் பணம் செலுத்தி விட்டதற்கான தகவல் திரையின் தோன்றும். அதுக்கப்புறம் வெளியீடு பார்த்திங்கன்னா பத்தாவது வங்கி பரிவர்த்தனை முடிவடைந்தது, ரசீதை பெற்றுக்கொள்ளவும் என்ற தகவல் திரையில் தோன்றியவுடன் வங்கி கணக்கில் பணம் போட்டதற்கான ரசீதினை எடுத்துக்கொள்ளவும். இது 10ல சொல்லியிருக்கோம். உள்ளீடு, செயல்முறை, வெளியீடு. அப்போ இதுக்கு செயல் வழி நம்ம படம் போடணும். அப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு படம் வரும். ஃபஸ்ட்டு இங்கே செயல் எழுதிக்கோங்க, செயல் வழி படம். இப்போ நம்ம படித்தோம்ல அந்த 10 பாயிண்ட்டுமே இதிலேயே வரும். ஃபஸ்ட்டு இங்கே ஆரம்பம். ஆரம்பம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வட்ட வடிவில் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் கடன் வங்கினா ஒரு சாய் சதுர வடிவத்தில், சாய் செவ்வக வடிவத்தில் வரும். அப்போ இங்கே கடன் அட்டையை தேய்க்கவும். அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா இங்கே வங்கியை தேர்வு செய்யவும். அதுக்கப்புறம் மொழியினை தேர்வு செய்யவும். இதில் கட்டம் போட்ட மாதிரி தான் நீங்கள் போடணும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஏடிஎம் ரகசிய எண்ணை உள்ளீடு செய்யவும். அதுக்கப்புறம் பண முதலீட்டை தேர்வு செய்யவும்.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பண முதலீட்டு வகையை தேர்வு செய்யவும். அதுக்கப்புறம் இங்கே வங்கி கணக்கு வகையினை தேர்வு செய்யவும். சேவிங்ஸ் அல்லது சேவிங் இல்லைன்னா கரண்ட். அதுக்கப்புறம் பணம் செலுத்தியதை உறுதி செய்யவும். Confirm amount. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கில் பணம் சேர்ந்து விட்டதற்கான தகவல் திரையில் தோன்றும். தகவல் திரையில் தோன்றும். அதுக்கப்புறம் இங்கே கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த படம் போட்டோம்ல, இதே மாதிரி கட்டம் தான் வரும். இங்கே ஒரு சாய் செவ்வகம் மாதிரி. அப்போ பாருங்கள், வங்கி பரிவர்த்தனை முடிவடைந்தது. இது ரசீதை பெற்று கொள்ளவும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது இறுதிக்கு கூட இந்த மாதிரி வட்டம் மாதிரி தான் படம் போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 6.1 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?